இந்த நவாவரண பூஜையை நம்ம கற்றுக்கிட்டு மகாமேருவும் வீட்டில் வாங்கி வச்சிட்டோம்னா தினமும் பண்ண முடியலன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. நான் சொல்லக்கூடியது, அம்பாளை முழுமையாக மனசில் இருத்திக்குங்க. மகாமேருவை முடிஞ்சவங்க வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க, தப்பே கிடையாது. இப்போ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பூஜையை பண்ணுங்க. அந்த நவாவரண ஸ்லோகம் நான் கொடுக்கறது ரொம்ப ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம். கட்கமாலை தெரிஞ்சிருந்தா இன்னும் ஈஸி, அதுலேருந்து எடுத்து தொகுக்கப்பட்டது தான். அப்போ அதை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம்னா, புஸ்தகம்லாம் பார்க்காம நம்ம பூவை போட்டுட்டு சொன்னோம்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துல முடிஞ்சிடும். அவ்வளோதான் டைம். நான் டெய்லி பண்ணுறேன், அவ்வளோதான் டைம் ஆகுது. இப்போ அந்த மகாமேரு வீட்டில் வச்சுக்க முடியாதவங்க அந்த மகாமேரு இல்லைன்னா ஸ்ரீயந்திரம் மட்டும் வச்சுக்கலாம். அதுக்கே இந்த நவாவரண பூஜையை நீங்கள் பண்ணலாம். இது ஒன்று. இன்னொன்று, ஸ்ரீயந்திரமும் வச்சுக்கலாம், மகாமேரு. அந்த மகாமேருவெல்லாம் எப்படி அது அமைப்பு எப்படி வைக்கணுங்கிறதெல்லாம் நான் வகுப்பில் சொல்லி கொடுப்பேன். இப்போ அதை நம்ம வச்சுருக்கோம், மகாமேருவெல்லாம் வச்சுருக்கோம், செட் பண்ணி கரெக்டாக வச்சுருக்கோம். இப்போ நம்மளால் வந்து தினமும் முழுசாக நவாவரண பூஜை பண்ண முடியல, அல்லது நம்ம வெளியூர் போகிறோம், ஒரு ஒரு நாலஞ்சு நாள் இருக்க மாட்டோம், இல்லை ஒரு மாதம் இருக்க மாட்டோம், சில பேர் வெளிநாடு போயிடுறாங்க, இல்லைன்னா என்ன பண்ணுறது? அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த கடைசியாக நம்ம கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்னைக்கு பூஜை பண்ணுறோமோ அன்னைக்கு அம்பாள் கிட்ட நீங்கள் சொல்லலாம், இந்த மாதிரி இத்தனை நாள் நான் இருக்க மாட்டேன், நீ நிம்மதியாக இங்கே உட்கார்ந்து இரு, நான் திரும்ப வந்து என்னுடைய பூஜையை தொடருவேன்.